வெறும் 8 நிமிடம், லண்டன் காலி. புதினின் அதிரடி எச்சரிக்கை, உலகமே பதறுது. ரஷ்ய அதிபர் புதின் இப்போ எடுத்திருக்கிற முடிவு மூன்றாவது உலகப் போருக்கு வழிவகுக்குமா? முழு விவரம் இதோ. உக்ரைன் போர் உச்சகட்டத்துல இருக்கிற இந்த நேரத்துல ரஷ்ய அதிபர் புதின் பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டார்மரை ரொம்ப கேவலமா திட்டியிருக்காரு. லிட்டில் பிக்ஸ், அதாவது குட்டி பன்றி குட்டிகள்னு ஐரோப்பிய தலைவர்களை வர்ணிச்சிருக்காரு புதின். ஆனா விஷயம் அதோட முடியல. ரஷ்யாவோட ஒரேஷ்னிக் ஏவுகணைகளை இப்போ பெலாரஸ் நாட்டுல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இந்த ஏவுகணைகள் அங்க இருந்து கிளம்புனா வெறும் 8 நிமிஷத்துல லண்டன் மாநகரத்தை தரைமட்டமாக்கிடும்னு எச்சரிக்கிறாங்க. இதுல நியூக்ளியர் குண்டுகளை சுமந்து செல்லவும் முடியும். புதின் என்ன சொல்றாருன்னா, எங்களை அழிக்க நினைச்ச ஐரோப்பிய தலைவர்களின் திட்டம் தோத்து போச்சுன்னு சவால் விடுறாரு. நார்வே, பின்லாந்து எல்லை வரைக்கும் ரஷ்யாவோட பாதுகாப்பு வளையத்தை விரிவாக்க போறாராம். நண்பர்களே, புதினின் இந்த அணுவாயுத மிரட்டல் சரியா, இல்ல இது வெறும் மிரட்டல் தானா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற உலக நடப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அந்த 8 நிமிடம் உலகத்தையே மாத்திடும்.